Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களை இந்த காலை வேளையிலே தமது வார்த்தையினாலே அவர் ஆசீர்வதிக்கிறவராய், அவர் முற்றிலும் உங்களை பலப்படுத்துகிறவராய் வெளிப்படுகிறார். நேற்றிரவு வரைக்கும் பல சூழ்நிலைகளிலே அவருடைய ஆத்துமாவில், ஆவியில, சரீரத்தில் பலனற்றிருக்கலாம். கலங்காதிருங்கள். இந்த காலை வேளையிலே நம்பிக்கையோடு கூட உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார் என்று நீங்கள் காத்திருந்தால் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்தால் நிச்சயமாய் நீங்கள் விடுதலை பார்ப்பீர்கள். உங்களுக்காக பேசுகிறார் பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 29ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேவன் பலன் கொடுக்கிறவராய் இந்த காலை வேளையில சந்திக்கிறார். பிரச்சனை நிமித்தம் பலவீனம் வந்திருக்கலாம், வேலை செய்ய முடியாத பலவீனம் வந்திருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போய் பலவீனம் வந்திருக்கலாம், கடனோ மற்ற பிரச்சனையோ உங்களுக்கு விரோதமான சூழ்நிலையோ, இன்னும் உங்களுக்கு ஒரு ஏற்ற கால கட்டத்தில் இன்னும் சில ஆசீர்வாதங்கள் வராமல், பிள்ளைகளுக்கு ஒரு மேன்மை, ஒரு உயர்வு, பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை, உங்களுக்கும் இவ்வளவு காலம் ஆகிவிட்டது, ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, இன்னும் சில காரியங்களை செய்ய முடியவில்லை, வேலையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், மேன்மை இல்லை, இது பல விதத்துல இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்ப முடியல, ஊழியம் செய்ய முடியல, பல விதத்துல நீங்க சோர்ந்திருக்கலாம் அல்லது ஜெபிக்க முடியல, எல்லாம் உங்களுக்கு ஒரு மன பாரமாய் பலவீனமா இருக்கலாம். கலங்காதிருங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய தூதன் திரும்ப 2ஆம் விசை வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அந்த போஜன பலத்தினாலே அவன் 40 நாள் இரவும் பகலும் யோரேப் பர்வதம் மட்டும் நடந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிற. தீர்க்கதரிசி ஆகிய எலியாவை தேவன் சந்திக்கிறார். சூறை செடி நடுவில் பலவீனமாய் இருக்கிற ஒரு சூழ்நிலைக்குள் கடந்து போகிறான், பயந்த நிலைமையில. ஒருவேளை உங்க வாழ்க்கை கூட ஏதோ ஒரு சூறை செடியின் அனுபவம் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கலாம், வெளியே வர முடியாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களை அழைக்கிறார், எழுந்திருந்து போஜனம் பண்ணு. தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறதை குறிக்கிறது. அவருடைய கரத்தை நாம் பிடித்து கொள்ளுவோம், அவரை சார்ந்து கொள்ளுவோம். அந்த சூழலிலிருந்து நாம் வெளியே வருவோம். நம்முடைய மனது, நம்முடைய உள்ளம் பாரப்பட்டிருக்கிற அந்த பலவீன சூழ்நிலையிலிருந்து விலகி வருவோம். கர்த்தர் பலன் தந்து பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் நாம் இன்னும் கர்த்தருக்காய் செய்ய வேண்டியது, நம்முடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, இந்த நாட்களில் ஆண்டவருக்காக ஓட வேண்டியது, எல்லாத்துக்கும் பலன் தருவார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஊழியத்து நிமித்தம் அநேக பாடுகளை பட்ட மனுஷன் அப்போஸ்தலனாகிய பவுல். அந்த நேரத்தில் அவருக்கு இருந்த சில பலவீனம், வியாதி நிமித்தம் அவர் ஜெபிக்கிறார். 2 கொரிந்தியர் 12:7, 8, 9 வாசிக்கும் பொழுது அவர் 3 முறை ஜெபிக்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். பார்த்தீங்களா? அவருடைய கிருபையின் பலனுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவரிடத்தில் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் எனக்கு ஒன்றும் செய்யலை, எனக்கு சுகம் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து அவர் கிருபைக்குள்ளாக நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் பலன் தருவார். ஹல்லேலூயா. நீங்கள் திரும்பவும் எழும்புவீர்கள், வியாதியிலிருந்து சுகமாவே. அது மாத்திரமல்ல, சிலுவை நோக்கி பாருங்கள். அங்கு எல்லா நோய்களையும் பலவீனங்களையும் எல்லா துக்கங்களையும் பாடுகளையும் சுமந்தார். வேதத்தின் வழியாக நாம் வாக்குத்தத்தங்களை பெற்று நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுது அற்புதம் செய்வார். ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, பலன் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டவரே, சமாதானம் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவரே, இன்றைக்கு அந்த பலவீனத்தினாலே சமாதானத்தை இழந்து ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் எந்தெந்த வழியிலெல்லாம் அந்த போராட்டம் இருந்ததோ, இந்த சூறை செடியின் போராட்டமோ அல்லது ஏதோ ஒரு ஆண்டவரே பிரச்சனை சூழ்நிலையினால அவர்களுடைய ஆத்துமா ஆவி சரீரம் பலவீனப்பட்டிருந்தாலும், வியாதி படுக்கையில் இருந்தாலும், ஆண்டவரே பிரச்சனைகள்னாலே மனம் சோர்ந்திருந்தாலும், எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில ஊழியம் செய்ய முடியாமல் ஜெபிக்க முடியாமல் இந்த பலவீனங்களிலே இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறப்பா. எழுந்திருந்து ஆண்டவரை போஜனம் பண்ணுன்னு சொல்லியிருக்கீங்களே, உம்முடைய ஆவியின் பலனை ஊற்றும்படி ஜெபிக்கிறேன். சூறைச்செடியின் அனுபவத்திலிருந்து விடுவித்து எழுப்பி இன்னும் ஓட பலன் தார், இன்னும் ஜெபிக்க பலன் தார், இன்னும் ஊழியம் செய்ய பலன் தாரும், இன்னும் எல்லா வேலைகளையும் செய்ய பலன் தாரும், சாட்சியா இருக்க பலன் தாரும். வியாதிகள் சுகமடையட்டும், உம்முடைய தழும்புள்ள கரம் தொட்டு சுகமாக்கட்டும். தீராத வியாதிகள் கட்டுகள் உடைவதாக, எல்லா வியாதி படுக்கை மாறுவதாக. ஆண்டவரே, எல்லா விதத்திலும் உம்முடைய கரத்தின் வல்லமை வெளிப்படுத்தி கிருபையினாலே சுகமாக்கும். உம்முடைய வாக்குத்தத்தங்களை பெற்று நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காய் ஜெயித்த அந்த ஜெய வல்லமை, பலத்தின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஊற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் பலன் தருவார். திடமனதாய் இருங்கள்.